நமக்கு இல்லாத ஒரு ஐட்டம் என்னதான்? பொறுமை கிடையாது. ஒரே நாள்ல என்ன ஆகணும்? அம்பானியே மாறும். ஏதாவது ஷார்ட்கட் இருந்தா சொல்லுங்க சார், இம்மீடியட்டா என்ன பண்ணிடுறோம்? பேஷன்ஸ். இந்த லைட்டை கண்டுபிடிச்ச ஒரு பேர் என்ன? Thomas Alva Edison. எத்தனை தடவை ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு பாருங்க. இவருக்கு பொறுமை இல்லைன்னு வச்சு நம்மளா இருந்தா முப்பதுல அவுட். முப்பது தடவை பதிவு பண்ணி என்ன பண்ணுவோம்? வாங்கடா அப்படி. ஆமாவா இல்லையா? ஆயிரம் தடவை ஃபெயிலியர் ஆகி பொறுமையா நின்னு சோதிச்சு அவர் என்ன சொல்லனா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை எனக்கு தெரிஞ்சிச்சு இது இப்படி பண்ணக்கூடாதுங்கிற கூடிய நாலேஜ் எனக்கு வந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம்? முப்பது தடவை இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, வேற ஏதாவது டப்பா. அதே மாதிரி கார்த்திகேஸ்வரமூர்த்தி சார் பெஸ்ட் எக்ஸாம்பிள். தன்னோட பதினாறு வருஷத்துல இருக்கக்கூடிய மொத்த சம்பாத்தியத்தையும் ஒரு கோடி ரூபா எதை நம்பி எங்க வந்திருக்காரு? இந்தியாக்கு. இந்தியாக்கு அன்னைக்கு எத்தனை திட்டு கிடைச்சிருக்கும் அவருக்கு. வைஃபே சொல்லியிருப்பாரு, ஓ இதெல்லாம் வேலையா, ஒழுங்கா நீ யூஎஸ்ஏல இருந்தாச்சுன்னா மாசம் மாசம் அக்கௌண்ட்டுக்கே நமக்கு வந்திருக்குங்கிற கூடிய நிறைய ஒரு பிரச்சனைகள்லாம் வந்தாலும் அந்த ஒரு பேஷண்டோடு இருந்து தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபா போயிட்டு கடைசி ரெண்டு லட்சம் ரூபால ஃபர்ஸ்ட் டிக்கெட் விற்கிறாரு. அது எவ்வளவு ரூபா? முப்பத்தெட்டு ரூபா ப்ராஃபிட்ல ஒரு டிக்கெட். எது? தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபா. ஆனா வித்தின் ஃபோர் இயர்ஸ்ல நூறு கோடி. இதுதான் அந்த செல்ஃப் பீட்டுக்கு பேஷன்ஸ் தான். எங்க தான் பிரச்சனை? இங்க பொறுமை இல்லாம நம்ம என்ன பண்ணோம்? எதா இருந்தாலும் ராஷ்டம் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு idea, stick with that idea. அதே ஐடியால அதே மாதிரி இன்டென்சிட்டிவா நீங்க ஒர்க் பண்ணியாச்சுன்னா ஒரு நாள் வரும்.
இந்த மாதிரி பிசினஸ் டிப்ஸை உடனடியாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ டக்குன்னு Richness Creator பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.